மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரமோ ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம். ஸோ என்னென்னலாம் இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. ஸோ வாங்க வாங்க வாங்குறதுக்கு வாங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னங்க யாரையும் காணோம், இருக்கீங்களா? யாராவது இருக்கீங்களாப்பா? கமான் லைக்கை போட்டு வாங்கப்பா, டக்கு டக்குன்னு ப்ரொமோ பண்ணுவோம். ஸோ ராஜாங்கம் டாஸ்க் என்னங்க விளையாண்டுருக்காங்க, அப்புறம் ப்ரெஸ் இஸ்யூ, எதுக்கு ப்ரெஸ்ஸை போட்டு இவங்க தேடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தலைவன் வந்து உள்ளே இறங்கி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ வெரி குட், இதைத்தான் நாங்களும் எதிர்பார்த்தோம், ஏதாவது நல்லதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து இதை பார்த்து தான் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஸோ எல்லாரும் வாங்க, வாங்குறதுக்கு வாங்க, உங்களுடைய கருத்துக்களும் வந்து பதிவிடுங்க. ஸோ ப்ரமோ ஒன் வந்து விட்டது, எல்லாரும் ஜாலியாக இருப்பீர்கள். ஓகே, ஸோ ரெட் கார்டு வந்து கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டீங்க அப்படின்னா ரெட் கார்டு வந்து கொடுக்கப்படலை, ஒரு வெங்காய கார்டும் கிடையாது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். சரியா? ஒரு இதுவும் கிடையாது. சும்மா அந்த ராஜாங்க டாஸ்க்ல அந்த டைல்ஸ் இருக்குல்ல, அதை எடுத்துட்டு வந்திருக்காரு. உடனே ரெட் கார்டு பால் கார்டுன்ட்டு. ஆ ஒன்றும் கிடையாதுங்க. ஐயா நீங்க வேற ஏன் ரெட் கார்டுல இல்ல? அடே அது டைல்ஸ்ரா, விளாண்டுறது டைல்ஸ்ரா. அட இருங்கடா, அது ரெட் கார்டு இல்லடா, டைல்ஸ்ரா. இல்லைங்க, இல்ல இந்த ப்ரொமோ பார்க்கும்போது புரியலையா? இன்னொரு தடவை சொல்லவா அந்த ப்ரொமோல டைல்ஸ் எடுத்து வந்திருக்காருங்க அவரு. நீங்க வேற ரெட் கார்டு, அவங்களும் ரெட் கார்டு, அதெல்லாம் ஒரு வெங்காயம் இருக்காது. நீங்க வேற ம் சும்மா எடுத்துட்டு போயிட்டு அப்படியே பார்த்துட்டு நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு போயிடுச்சு. ஓகே, ஸோ விகடன் ஆர்டிகல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் வந்து எவிக்டன் போட்டிருக்காங்க. இன்னும் கன்ஃபார்ம் ஆகல அது. ஓகே, கன்ஃபார்ம் ஆகல, நீங்க ரொம்ப இது பண்ணாதீங்க. இன்னும் டிஸ்கஷன்ல தான் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேரும் எடுத்திருக்காங்க, டிஸ்கஷன்ல தான் போயிட்டு இருக்கு, கனியும் வாட்டர் மிலனும். அதனால நம்ம பொறுமையா இருப்போம். சரியா? நீங்க ரெட் கார்டு எழுதிட்டாருன்னு சொல்றதுக்காக இவர் போய் சூரி கீரி பயங்கரம் அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணுங்க. இன்னும் எதுவுமே இல்லை இல்லை, அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இல்லை. எப்படிங்க நீங்க சொல்றீங்க இல்லைன்னு? சும்மா சொல்லாதீங்க அப்படின்றீங்களா? நான் அதுங்க சும்மா சொல்ல போறேன். இல்ல இல்ல ஒண்ணும் கிடையாது. யோ அது டைல்ஸ், அது ரெட் கார்டு இல்லையா? நீங்க வேற ரெட் கார்டில் அவர் கொடுத்தாருன்னா எப்படி இருக்குன்றீங்க நீங்க வேற பேசாம இருங்க. வாய்ப்புகள் மிக மிக கம்மி ரெட் கார்டுக்கு. ஸோ அதனால ரெட் கார்டு வாய்ப்புகள் கிடையாது. ராஜாங்க டாஸ்க்கு இப்படி விளையாட சொன்னா இப்படி விளையாண்டுருக்காங்களே, அந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அட்ரஸ் பண்ணணும், அதை நம்ம பேசணும், அதை வந்து நம்ம வந்து ஒழுங்கா விளையாட மாட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் வந்து ஹேண்டில் பண்றாரு. மற்றபடி வேற எதுவும் கிடையாது. சரியா? அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. ஒண்ணுமே கிடையாது. அதைத்தான் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கனியை வெயிட்டடா ப்ரோ? இல்ல, கனியும் வாட்டர்மெலன் எடுத்து வச்சிருக்காங்க. பட் யாரு அப்படிங்கிறது இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. சரியா? பெரிய நியூஸ் ஆர்டிகல்ல போட்டிருக்கான். பட் இருந்தாலும் அதை வச்சு நம்ம சொல்ல முடியாது. இன்னும் நம்மகிட்ட இருந்து சோர்ஸ் வந்து வரல. அதான் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி வேற லெவல்ல செலிப்ரேட் பண்ணுவோம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ இன்னைக்கு ரெட் கார்டு, இன்னைக்கு ரெட் கார்டு, இன்னைக்கு ரெட் கார்டு. ஏய் ஒண்ணும் கிடையாது, ரெட் கார்டு கிடையாது. அது அரோரா ப்ராப்ளம் டிஸ்டர்ப் பண்ண டிஸ்கஸ் பண்ண போறாரு. அரோரா வந்து இந்த கல்லை வச்சு இடி வச்சாங்கல்ல அந்த மேட்ரு, பிளஸ் அது வந்து ஆபாச குறியீடு மேட்ரு, அந்த ரெண்டு டிஸ்கஷன் இருக்கும். அதுக்கு ஒரு வார்னிங் இருக்கும், அவ்வளவுதான். பாரு ரோஸ்ட் பண்ணியிருக்காங்க சிம்பாலிக்கா, இதுதான் பாயிண்ட். சரியா? ரெட் கார்டு வந்து விஜய் சேதுபதி வாழ்க்கையிலே வந்து அவர் வாங்க மாட்டார். ஐடி கார்டு கூட ரெட் கார்டா போட மாட்டார்னா பாருங்க, அந்த மாதிரி தான் இருக்கு. ம் டைல்ஸ்ல ஒரு ப்ராப்ளம், அந்த ராஜாங்க டாஸ்ல ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு சொல்லி அட்ரஸ் பண்றாரு, அவ்வளவுதான். மற்றபடி எனக்கு தெரிஞ்சு பெருசா தெரியல. இப்ப நம்ம வீடியோக்குள்ள கண்டிப்பா போயிடலாம். ஓகேவா? அடே அடே இருங்கடா இருங்கடா ஏ இருங்கடா இருங்கடா, இங்க வேற கத்தினே இருப்பானுங்க போல. ஓகே, விளக்கு மாமா விளக்கு மாமா விளக்கு மாமா ஹோ ஹோ விளக்கு மாமா விளக்கு மாமா வீட்டுக்கு வந்தாரு வியாழக்கிழமை.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தான் அப்படின்னு படிச்சிருந்தா கூட இந்த ராஜாங்க டாஸ்க் எப்படி விளையாடுன்னு தெரிஞ்சிருக்கும்.
ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாலும் அவங்கள உள்ள அமைச்சிருந்தா கூட இந்த இதை சொல்லியிருப்பாங்க. எப்படி? ஆ ம்
இருந்தான் அப்படின்னு ஒன்னாம் கிளாஸ் புஸ்தகத்தை படிச்சிருந்தா
ஒன்னாம் கிளாஸ் பசங்க வச்சிருந்தா கூட உங்களுக்கு தெரியும் ராஜா எப்படி இருந்திருக்காரு, இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, what is this?
இந்த ராஜாங்க டாஸ்க் எப்படி விளையாடுன்னு தெரியும்.
ராஜாங்க டாஸ்க் எப்படி தெரியுதா அவங்களுக்கு? ஆ
வீட்டை அரண்மனையாக்கி
வீட்டை அரண்மனையாக்கி ஆ
இவங்க கையில ராஜாங்கத்தை
ஆ ஓகே ஆ சரி,
வீடு முழுவதும் குப்பையா இருக்கு.
இவங்க எவ்வளவு தூரம் அழகா கொடுத்து விட்டோம்னா வீடு ஃபுல்லா குப்பையா இருக்கு. ஏன் வீடு ஃபுல்லா குப்பையா இருக்கு சொல்லுங்க?
குப்பை தொட்டில என்ன இருக்குன்னு
குப்பை தொட்டியில என்ன இருக்குன்னு சொல்லி புடிச்சு வச்சு சபரியை வச்சிருக்கேன். ஸோ சபரிக்கு ஒரு ரோஸ்ட் இருக்கு.
ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க.
அதையும் வந்து தேடி சாண்ட்ரா பிரச்சனை வந்தாங்க, அதுக்கு ஒரு ரோஸ்ட். என்னடா டேய் ஸோ டைல்ஸ் எடுத்துட்டாரு கையில. அப்போ ஒரு கோவம் அவருக்கு கண்ணில் பாத்தீங்களா இல்லையா? அப்ப சபரிக்கு ரெட் கார்டு.
ஆசையை பாரு மாமனுக்கு, ஆசையை பாரு, ஆசை. ஏங்க செட் ப்ராப்பர்ட்டியில இருக்குன்னு தூக்கிட்டு வந்துருப்பாருங்க நீங்க வேற. ஓகே, அதெல்லாம் வந்து இருக்க வாய்ப்பில்லை, வாய்ப்பில்லை. இன்று இரவு எடுத்தாடுறா, எட்காடுறா, சபரிடா, வேற லெவல்ரா, போங்கடா, வாங்கடா, ட்ரிபிள் எவிக்ஷன்ரா. ஒரு வெங்காயம் இருக்க போறது இல்லை. எப்படி ஒரு வெங்காயம் இருக்க போறது இல்லை, ஒன்றும் இருக்காது. கவலைப்படாத, முடிச்சு விட்ருவாங்க, முடிச்சு விட்ருவாங்க, கவலையப்படாங்க. ம் ஸோ இது வரைக்கும் யார் எவிக்ட் ஆயிருக்காங்கிற நியூஸ் வந்து வரலை. பெரிய ஆர்டிகல்ல போட்டிருக்காங்க, ஆனா வரலை. ஒரு ரெண்டே காலுக்கு நான் ஒரு வீடியோ இல்லை ரெண்டரைக்கு நான் போடுறேன், பார்த்துட்டு என்னன்ட்டு. அது உண்மையிலே கன்ஃபார்ம் ஆயிருந்துச்சுன்னா நிஜமாவே ரொம்ப கேவலம். ஸோ இன்னைக்கு ராஜாங்கம் டாஸ்கோடைய ஃபுல் டிஸ்கஷன் இருக்க போகுது. இப்போ ராஜாங்கம் டாஸ்க் யார் யார் தப்பு பண்ணா? பார்வதி மாக்கிங் பண்ணாங்க, அது சபரி சில இடங்களில் வந்து பார்த்தீங்கன்னா லூஸ் தான் பேசிட்டான், பிக் பாஸா சபரியான்னு கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு சொல்லிட்டு இருந்தார் இல்லையோ, நீ கேப்டனா இருக்கியா டாஸ்க்ல இருக்கியான்ட்டு, அதுக்கு ஒரு ரோஸ்ட் இருக்கு. அப்புறம் கேப்டன்சி டாஸ்க் பத்தி டிஸ்கஸ் பண்ணியிருந்தாங்கன்னா சபரியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எல்போல் அடிச்சாங்களா, அதுக்கு ஒரு வார்னிங். அப்புறம் அந்த குறியீடு மேட்ரு டைல்ஸ்ல அது இன்னைக்கு இருக்கு கண்டிப்பா. ஸோ இவ்வளோ மேட்ரு வந்து இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணணும். ஓகே, ஸோ வெயிட் பண்ணி. சுபி கனி எவிக்டட் இருக்கா? யோ இருங்கய்யா, வெயிட் பண்ணுங்கய்யா, வெயிட் பண்ணுங்க. இது வரைக்கும் வரல எவிக்ஷன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. பெரிய ஆர்டிகல்ல போட்டிருக்கான் திவாகர் கனின்ட்டு. ஆனா எடுத்த கார்டு வந்து திவாகரும் சுபிக்ஸாவும் நமக்கு வந்த தகவல். ஸோ வெயிட் பண்ணுவோம். ரெட் கார்டு கொடுத்துருக்காங்களா, இல்லை வந்து எவிக்ஷன் நிஜமாய் பண்ணியிருக்காங்களா, இல்லை ரெண்டு எவிக்ஷன் ஒரு ரெட் கார்டா, இல்லை ஒரு ரெட் கார்டு ரெண்டு எவிக்ஷனா அப்படின்ற ஏகப்பட்ட குழப்பங்கள் உங்களுக்கும் இருக்கும். அதை நான் அக்செப்ட் பண்றேன். But this is not fair. Wait பண்ணு. சீக்ரெட் ரூமா பேசாம இருங்கயா. இன்னைக்கு எபிசோடு ஹைப் ஏத்துறதுக்கு ட்ரை பண்றேன், அதுதான், வேற ஒன்றும் கிடையாது. யாரும் பார்க்க மாட்டாங்க. ஏதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடிச்சு உள்ள வருவாங்கல்ல, அதுக்காக வந்து உள்ள கொண்டு வரதுக்கு எடுத்துட்டு வராங்க, அவ்வளவுதான். நம்ம தான் பார்த்து லூஸ் மாதிரி ஆயிட்டு இருக்கோம். கனி போக மாட்டாங்க, ஸ்ட்ராங் கண்டென்ட், அதுதான் நாங்களும் சொல்றோம். அதெல்லாம் தூக்க மாட்டாங்க கனியெல்லாம், நீங்க வேற பேசாம இருக்குங்க, சரியா? இப்போ இன்கேஸ் இன்னைக்கு திவாகரையும் கனியும் தூக்குனாங்கன்னா விளக்கு எடுத்துட்டு வருவேன் இன்னைக்கு நான் ரிவ்யூல. அப்பயே நீங்க தெரிஞ்சுக்கணும். விளக்கு எடுத்துட்டு வந்தாலே இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நான் தரமான செய்கை செய்ய போறேன்னு அர்த்தம். ரெட் கார்டெலாம் காட்டி டைல்ஸ்லாம் பண்ணிட்டு உள்ள ஒன்றும் பண்ணலன்னா விளக்கு வந்துடும் கைக்கு, அவ்வளோதான். சரியா? இது ரெண்டா பார்க்கணும். இப்போ நம்ம வாட்டர் மில் எவிட் ஆனா என்ன நடக்கும், பாருவுக்கு என்ன பண்றா தெரியாது. கட்டிங் போட்டிருக்காப்ல. யோ இந்த மாதிரி ஏதாவது போட்டு விட்டா நீ வேற நம்மளை திட்டுறாங்க, வந்து சொல்லிட்டேன்டியா திட்டுற, நீ பாத்தியான்றாங்க. பார்க்காம பேச வேணாமையா. அவர் என்ன கட்டிங் போற வீடியோ வந்துச்சோ அதை நீ போட்டோ எடுத்து எனக்கு அனுப்பு, நான் அப்புறம் சொல்றேன்.
Bro Vikatan remove Kani and update. இல்ல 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 ரெண்டுங்க. முதலில் கனி, இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் தான் போட்டிருந்தாங்க. ஓகே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். விகடன் இன்ஃபார்ம் பண்ணாதீங்க, அது வந்து பெரிய நமக்கு என் மேல கேஸ் ஆயிரும். சரியா? அப்படி சொல்லக்கூடாது. பெரிய ஆர்டிக்கல் அப்படின்னு சொல்லுங்க, பெரிய பத்திரிகையில இருந்து போட்டு போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லுங்க. ம் அப்ப இன்னைக்கு என்னென்ன மேட்ரு? ஆபாச குறியீடு, ராஜாங்கம், ஆபாச குறியீடு, ராஜாங்கம், சபரியுடைய மேன் ஹேண்ட்லிங், இந்த மூணு இஷ்யூ வந்து டிஸ்கஸ் பண்ணப்படும். இதுல யார் யாருக்கெல்லாம் ரோஸ்ட், எஃப்ஜேக்கு, சபரிக்கு, அப்புறம் பார்வதிக்கு, இந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. ஏங்க ரெட்டு டைல் ப்ராப்பர்ட்டி அர்ஜுன், ஐயோ ரெட்டு டைல் எதுக்கு ரெட் கார்டு கொடுக்குறாரு? அது ரெட் கார்டே தூக்கிட்டு போக வேண்டியதானே. ரெட்டு டைல் அங்க ப்ராப்பர்ட்டி இருந்திருக்கும் சார், என்ன டாஸ்க் வச்சிருன்னு கேட்டிருப்பாரு. நான் இதான் சார் வச்சோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த அதை கொடுங்க ஒண்ணு சும்மா கையில வச்சுருக்கு விதமா இருக்கும்னு சொல்லி அப்படி பண்ணிருப்பாரு. இதுக்கு போய் ரெட் கார்டு கையில வச்சு இப்படி இருங்கயா, இங்க ரெட் கார்டுன்னு ஒண்ணு கிடையாதுங்க. செட் ப்ராப்பர்ட்டி தூக்கிட்டு வந்திருக்காரியா. படுத்துறாங்களே இவங்க நம்மள, படுத்துறாங்களே. அவர் அந்த காணா போன பிரஸ்ஸை கண்டுபிடிச்சு வந்து நின்றுருக்கலாம். அது செம்ம பல்சா இருந்திருக்கு இன்னும். பிரேக்கிங் நியூஸ் வியானா எலிமினேட்டட். இல்ல இல்ல breaking news Vijiith view eliminated. நான் தான் எலிமினேட் ஆயிட்டேன், நான் கிளம்பிட்டேன், பாய். வியானா எலிமினேட்டடு, அப்படி வரிசையா சொல்லு. Bharathi eliminated, Divya eliminated, Sandra eliminated, Vijay Sethupathi eliminated. ஆ அட போகையா நீங்களும் சும்மா ஒருத்தனை எலிமினேட் எலிமினேட் இருங்கயா, அபிஷியல் சோர்ஸ்ல இருந்து வரட்டும்யா, பாத்துக்கலாம். Bigg Boss eliminated, Vijiith eliminated. We என்ன ப்ரோ ரெட் கார்டு? ஆமா ஆமா ரெட் கார்டு தான். ரெட் கார்டு இருக்கு இன்னைக்கு, ரெட் கார்டு இருக்கு இன்னைக்கு, எபிசோட் ரெட் கார்டு இருக்கு. இவங்க இவங்க வீட்லயே இவங்க வீட்லயே நான் போறேன். இன்னைக்கு இருக்கு இருக்கு ரெட் கார்டு இருக்கு இன்னைக்கு, கவலைப்படாதீங்க. ரெட் கார்டு இருக்கு, ரெட் கார்டு இருக்கு. பல்ஸ் ஏத்துறாங்க, கீழே விழுந்த இதை வந்து அப்படி தூக்கி நிப்பாட்டுறாங்க. போகையா நீங்களும் உங்க உங்களை எலிமினேஷன் பண்றீங்க திவ்யா. ஐயோ நைட் ரிவ்யூக்கு மைக்கோட வாங்க. கண்டிப்பா கண்டி கண்டி கண்டிப்பா விக்கிபீடியாவை அப்டேட் பண்ணலாம், யாராலும் அப்டேட் பண்ணலாம். ஆமா இவங்களே சீக்கிரட்டா இருக்காங்க, எதுக்கு சீக்கிரட் ரூம்? மதன் கிருஷ்ணா நான் தான் எலிமினேஷன் இன்னைக்கு, நான் தான் எலிமினேஷன். bigg boss இந்த மைக் இனிமேல் போடக்கூடாதா bigg boss? எலிமினேட் பண்ணிட்டாங்க, நான் போக மாட்டேன் bigg boss, வீட்டில் தான் இருப்பேன்.
ஏன்டா ஓட்டு போடல மக்கள் லூசுகளா? அரே கட்ட வைக்கலாம். ஏன்டா ஓட்டு போடல முட்டா பயலுங்களா? போங்கடா, வெற்றி பூச்சா வீணா போன தஞ்சம். ஏங்க இருங்க, அப்டேட் வர மாதிரி பார்த்து சொல்றேன். நீங்க எதுக்கு முதல் சீரியஸா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. இதை எப்படிங்க ஃபன்னா பார்த்துட்டு போங்க. இந்த சீசனை வந்து ஃபன்னா பார்த்துட்டு போயிடணும். கனெக்ட் ஆகாதீங்க. யார் எவிக்டானா என்ன, யார் எவிக்டானா என்னன்றேன், எந்த மூதியாகி போனா என்ன, எவனுக்கு ரெட் கார்டு கொடுத்தா என்ன, கூலா பாருங்க. Okay, jolly fun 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 fun. வரட்டா? வரேன்.